அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த தெய்வம் நினைத்தால் உடனடியாக தீர்த்துவிடும். அது எந்த தெய்வம், அதை எப்படி வழிபடுவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில குடும்பங்களில் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள் வருவது, நீங்கள் அமைதியாக ஒதுங்கி போனாலும் பிறர் உங்களை வீண் வம்புகள் இழுத்து பிரச்சனையில் மாட்டிவிடுவது, பணப்பிரச்சனைகள் இருப்பது, தீராத உடல் வலி, மருத்துவ செலவுகள், அலைச்சல், வேலைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காமல் இருப்பது, கையில் இருக்கக்கூடிய பணம் எப்படி போகிறது என்று தெரியாமலே கரைந்து போவது, இது போன்ற குடும்ப கஷ்டங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு மூன்று அமாவாசை தினத்தன்று தொடர்ந்து மூன்று அமாவாசை தினங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு உங்கள் குடும்பத்துடன் சென்று புதிதாக வாங்கிய மண் அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படைத்து மூன்று எலுமிச்சம்பழங்களை எடுத்துச் சென்று ஒன்றை குலதெய்வத்தின் பாதத்திலும் இன்னொரு பழத்தை அங்கு இருக்கக்கூடிய பலிகல்லிலும் அடுத்ததாக இருக்கக்கூடிய பழத்தை சுவாமியுடைய பிரசாதம் விபூதி அல்லது குங்குமம் அதனுடன் சேர்த்தும் நீங்கள் வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். பலிகல்லில் வைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஆலயத்தில் வைத்து விடுங்கள். பலிகல்லில் எலுமிச்சை கனியை வைக்க வாய்ப்பில்லாத இடத்தில் மட்டும் வேலில் குத்த வேண்டும். இதை செய்துவிட்டு வரும்பொழுது உங்கள் வீட்டிற்கு உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திலிருந்து வடகிழக்கு பக்கமாக நின்று கொண்டு வலது கையால் ஒரு கைப்பிடி மண்ணை மட்டும் தனியே எடுத்து ஒரு கவரில் போட்டுக்கொண்டு எடுத்து வந்து விடுங்கள். இவ்வாறு எடுத்து வந்த குலதெய்வ ஆலயத்தினுடைய மண்ணினை புதிதாக வாங்கிய ஒரு மண் கலயத்தில் சுத்தம் செய்த பிறகு மஞ்சள் குங்குமம் வைத்து அதனுள்ளே குலதெய்வ ஆலயத்திலிருந்து எடுத்து வந்த மண்ணில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்கள், தூசு ஆகியவற்றை நீக்கிவிட்டு பானையின் உள்ளே போட்டு மஞ்சள் துணியால் இறுக்கி கட்டிவிடுங்கள். இதுபோல ஒவ்வொரு முறை அமாவாசை அன்று சென்று வரும் பொழுதும் செய்ய வேண்டும். மூன்று அமாவாசைகள் குலதெய்வ ஆலயத்திற்கு தொடர்ச்சியாக சென்று வந்த பிறகு பூஜை செய்து சர்க்கரை பொங்கல் படையலிட்டு மண் எடுத்து வந்த பிறகு மூன்று முறை எடுத்து வந்த மண்ணையும் ஒரே பானையில் போட்டு மஞ்சள் துணியால் கட்டி அதன் மேலே லேசாக சந்தன குங்குமம் வைத்துவிட்டு அதன் பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளிலும் குலதெய்வத்தை மனதில் நினைத்து நீங்கள் எடுத்து வந்திருக்கக்கூடிய மண் வைத்திருக்கும் பானையை வணங்கிவிட்டு தூபதீபம் காட்ட வேண்டும். உங்களால் முடிந்தால் அமாவாசை அன்று ஒவ்வொரு மாதமும் இரவு நேரத்தில் சர்க்கரை பொங்கல் வைத்து குலதெய்வத்தை மனதில் நினைத்து படையலிடுங்கள். இந்த மூன்று அமாவாசை சென்று வந்த பிறகே ஒரு சிலருக்கு வெகு சீக்கிரமாக குடும்ப கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். ஒரு சிலருக்கு ஒன்று அல்லது இரண்டு மாதங்கள் மேற்கொண்டு எடுத்துக்கொள்ளும். இதை நீங்கள் செய்யும் பொழுது முழு நம்பிக்கையுடன் நமது கஷ்டங்கள் அனைத்தும் குலதெய்வத்தின் அருளால் கூடிய சீக்கிரம் தீர்ந்துவிடும் என்ற முழு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இது பல நபர்கள் செய்து பார்த்து பலன் பெற்ற எளிய முறை. இதற்காக நீங்கள் பிறருக்கு பணமோ பொருளோ கொடுத்து உங்கள் குடும்ப கஷ்டத்தை தீர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. குலதெய்வ ஆலயத்திற்கு போக முடியாத நபர்கள், குலதெய்வ ஆலயம் எங்கிருக்கிறது என்று தெரியாத நபர்கள், குலதெய்வம் பெயர் தெரியாத நபர்கள் மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டங்களை தீர்க்க உதவக்கூடிய நம்மிடம் கிடைக்கும் பொருட்கள் தேவை என்றால் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.